நைட்டு டின்னருக்கு, அதாவது சப்போஸ் நீங்கள் வெளியே எங்கேயாவது ட்ராவல் பண்ணி போகிறீங்க, ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷன் பக்கத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு தரமான ஸ்பாட் வேணும் அப்படின்னா கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்க பிஸ்மி பிரியாணி கடைக்கு போங்க. நிஜமாலுமே சாப்பாடு ஒர்த்தபுளாக இருந்துச்சு. அப்படி நாங்கள் சாப்பிட போய் ஆர்டர் பண்ணது ஐட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்டி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், ஒரு எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். மூணுமே டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கடையில் எப்போவுமே கூட்டம் ஜாஸ்தியாகவே இருக்கும். அதாவது நீங்கள் போயிட்டு சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணியே தான் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி டைமில் நீங்கள் வெளியே போகிறீங்க, அங்கேருந்து ஊருக்கு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல போய் சாப்பிட்டு பாருங்கள். நிஜமாகவே டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷன் பக்கத்தில் தாங்க இந்த பிஸ்மி பிரியாணி கடை இருக்குது. இந்த மாதிரி ட்ராவல் போகிறீங்க அப்படின்னா, ஏன்னா பக்கத்தில் ஏகப்பட்ட கடை இருந்தாலும் நம்ம போய் இங்கே போய் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் தாட் இருக்கும்.
இருக்குமோ? ஒரு வேளை இருக்குமோ?
டேஸ்ட் நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்ட்டு. பக்கத்தில் எந்த கடை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி நீங்கள் அங்கே போய் சாப்பிடுங்க. நிஜமாலுமே சூப்பரான ஒரு கடை பிஸ்மி பிரியாணி கடை.